தீர்த்தம் கெடாமல் இருக்க செய்த மகானின் தீர்க்க தரிசனம். தாமிரபரணி சலசலத்து ஓடிக்கொண்டிருந்தது காலகட்டம் அது. அதில் ஸ்நானம் பண்ணுறதையே பெரும் புண்ணியம்னு பல ஊர்களில் இருந்தும் நிறைய பேர் வந்து நீராடுவா. அந்த மாதிரி தாமிரபரணியில் நீராடவும் வழியில் உள்ள க்ஷேத்திரங்களுக்கு போய் அங்கே உள்ள சுவாமியை தரிசிக்கவும் அகத்துக்காரரோட யாத்திரை போயிருந்தா பெண்மணி. தாமிரபரணியில் ஸ்நானம் செஞ்சப்போ ஸ்படிகம் மாதிரி தூய்மையாக ஓடிண்டிருந்த அந்த ஆற்று ஜலத்தை பார்த்ததும் அந்த பெண்மணிக்கு ஒரு எண்ணம் தோணித்து. அந்த தீர்த்தத்தை ஒரு செம்பில் அடைச்சு எடுத்துண்டு போகணும், ஊருக்கு திரும்பினதும் காஞ்சிபுரத்துக்கு போய் மகா பெரியவாகிட்டே தரணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை அகத்துக்காரர்கிட்டே சொன்னா. அதை கேட்டதுமே சத்தம் போட்டு சிரிச்சார் அவர். இது ஒன்றும் கங்கா ஜலம் இல்லை, இந்த செம்பில் நிறைச்சு மூடி வைச்சா ஒரே வாரத்தில் புழுக்கள் நெளிய ஆரம்பிச்சிடும். நாம் எல்லா தரிசனமும் முடிச்சிட்டு ஊர் திரும்பி அப்புறம் காஞ்சிபுரத்துக்கு போய் பெரியவாளை தரிசிக்க பதினஞ்சு இருபது நாளைக்கு மேலே ஆகிடும். அதனால் இப்படி எல்லாம் யோசிக்காதே என்றார். ஆனால் அந்த பெண்மணியோ தன் எண்ணத்தில் உறுதியாக இருந்தா. இருபது நாள் என்ன, ரெண்டு மாதம் கூட ஆகட்டும், நான் இதை செம்புல நிரப்பி சீல் செஞ்சு எடுத்துண்டு வரத்தான் போறேன், பெரியவா கிட்டே தரத்தான் போறேன் அப்படின்னு புதுசாக ஒரு செம்பை வாங்கிண்டு வந்து ரொம்ப சுத்தமாக தாமிரபரணி ஜலத்தை நிரப்பி மூடி சீல் வைத்து பத்திரமா வச்சுண்டான். திருத்தல யாத்திரை எல்லாம் முடிச்சிட்டு கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு அப்புறம் காஞ்சிபுரத்துக்கு புறப்பட்டா அவா. போகும்போது மறக்காம தாமிரபரணி தீர்த்த செம்பை எடுத்துண்டா அந்த பெண்மணி. வழி முழுக்க அந்த தீர்த்தத்தை பெரியவா கிட்டே தர வேண்டாம், கெட்டு போயிருக்கலாம்னு பல முறை சொன்னார் அவளோட அகத்துக்காரர். ஆனா அந்த பெண்மணி கேட்டுக்கலை. ஸ்ரீமடத்துக்கு போனதும் மகானை நமஸ்கரிச்சிட்டு தீர்த்த செம்பை எடுத்து அவர் முன்னிலையில் வைச்சா அந்த பெண்மணி. என்ன, தாமிரபரணி ஜலத்தை எனக்காக கொண்டு வந்திருக்கிறாயோ? மகான் கேட்க எப்படி தெரிஞ்சுண்டார்னு அவ ஆச்சரியமா தலையாட்ட பக்கத்துல இருந்த சீடரை பார்த்தா பெரியவா. அதோட அர்த்தம் உணர்ந்து தீர்த்த செம்பை நெம்பி திறந்தார் அவர். பகவானே, தீர்த்தம் கெட்டு புழு பூச்சி நெளிஞ்சா பெரும் பாவம் ஆகிடுமேன்னு தவிச்சார் அந்த பெண்மணியோட அகத்துக்காரர். ஆனா அந்த பெண்மணி ரொம்பவே அமைதியாக இருந்தா.
தொண்டர் செம்பை திறந்ததும் நிரப்பின சமயத்துல எப்படி இருந்ததோ அதே மாதிரி தெளிவாக இருந்தது ஜலம். ரெண்டு பேரும் சிலிர்த்து போனா. மென்மையாக புன்னகை செஞ்ச பெரியவா, என்ன உன் மனசு மாதிரியே இந்த தீர்த்தம் ஒரு மாசமாகியும் தெளிவா இருக்கா அப்படின்னுட்டு அந்த செம்புல ஜலத்துல சில துளியை உள்ளங்கையில ஊத்தி அருந்தினார். அப்புறம் அந்த செம்பை அந்த பக்தையின் பக்கமாக நகர்த்தினார். பரம சந்தோஷத்தோட அதையே பிரசாதமாக எடுத்துண்டு புறப்பட்டா அந்த தம்பதி. நன்றி, வணக்கம்.